ஒரு காக்கா உணவு எடுத்துட்டு போகிற எறும்பு கிட்ட கேட்குது, எறும்பே நீங்கள் பசிக்கிற நேரத்தில் சாப்பிட்றீங்க, மீதி நேரத்தில் உணவை சேமிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி நீங்கள் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போ நீங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படின்னு கேட்குது. என்ன பாரு, பசிக்கிற நேரத்தில் உணவு தேடி போய் சாப்பிட்றதும் மீதி இருக்க நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாக பறந்து திரிவோம். நீ எல்லாம் என்னதான் வாழ்க்கையை வாழறியோ அப்படின்னு சொல்லி எறும்பை பார்த்து கேலி பண்ணி சிரிக்குது. அதுக்கு அந்த எறும்பு சொல்லுது, இப்போ நாம் உணவை சேமிச்சாதான் நமக்கு உணவு இல்லாத நேரத்துலையும் உடம்பு சரியில்லாத நேரத்துலையும் உணவுக்காக கஷ்டப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த காக்காவும், இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னா உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ இழந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு பறக்குது. கொஞ்ச நாள்லயே மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த காக்காவோட குஞ்சுகள், அப்பா ரொம்ப பசிக்குது எங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வாங்க அப்பான்னு சொல்லுது. அந்த காக்காவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மழையில் நனைஞ்சி உணவுக்காக அலைஞ்சு திரியுது. என்னதான் மழை அடி அடின்னு அடித்தாலும் இன்னொரு பக்கம் அந்த எறும்பு கூட்டங்கள் சேமித்து வச்ச உணவுகளை சந்தோஷமாக பகிர்ந்து சாப்பிட்றாங்க. இதில் இருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நேரத்தை வீணாக்காம ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்பாவை பிடிக்குமா இல்லை அம்மாவை பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.